இங்க இருக்கக்கூடிய இந்த அணிக்கோவையை கண்டுபிடிக்கிறதுக்காக ரெண்டு பெருக்கல் ரெண்டு வடிவொத்த அணியை எடுத்துக்கிறோம். இந்த அணியினுடைய அணிக்கோவையை தான் இப்ப நாம கண்டுபிடிக்க போறோம். ரெண்டு பெருக்கல் ரெண்டோட அணிக்கோவை அஞ்சு, மூணு, கழித்தல் ஒன்று, அப்புறம் நாலு. இப்போ இந்த ரெண்டு பெருக்கல் ரெண்டு அணிக்கோவையை கண்டுபிடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல நாம செய்ய வேண்டியது மூலை மட்டத்துல இருக்கக்கூடிய அஞ்சை நாலு முறை பெருக்கணும். அதாவது இப்படி நான் வரைஞ்சிக்கிறேன் பாருங்க. சரி, இத இப்ப எழுதலாம். அஞ்சு பெருக்கல் நாலு. அதே மாதிரி அடுத்த மூலை விட்டம் அப்படின்னா மூணு பெருக்கல் கழித்தல் ஒன்று இல்லையா? இப்போ அஞ்சு பெருக்கல் நாலுங்கிறது இருபதுன்னும், அதே போல மூணு பெருக்கல் கழித்தல் ஒன்று அப்படிங்கிறது கழித்தல் மூணுன்னு கிடைக்கும். இந்த கழித்தல் மூணையும் கழித்தலையும் நாம பெருக்கும்போது நமக்கு கூட்டல் மூணுன்னு ஆயிடும். இப்போ இருபது கூட்டல் மூணு அப்படிங்கிறது நமக்கு இருபத்து மூணு அப்படிங்கிற மதிப்பை கொடுக்கும்.